பார்த்துக்கோங்க, சாப்பாடு உருளைக்கிழங்கு சிக்ஸ்டி ஃபைவ் மாம்பழம். சாப்பாடு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எம்ஆர் பிளாக் லஸ்டர் ஹாய், வாங்க வாங்க நம்ம லைவுக்கு வாங்க. புதுசாக வரவங்க எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, நான் லஞ்ச் எடுத்து வச்சுட்டேன். ஹாய், வேறு யாருமே காணோம். லைவ்ல இருக்கீங்களா? தண்ணி பாட்டில் வந்து ஏற்கனவே எடுத்துகிட்டு போயிருக்கா, பெரிய பாட்டிலு. ஸோ மர கொடுத்தனா குடிக்க மாட்டா. அதுலேயே அரைவாசி பாட்டில் வருது திரும்ப வீட்லேருந்து வரும்போது. ஸோ அதனால் தண்ணி கேட்க மாட்டான். டைம் பன்னெண்டே கால் ஆயிடுச்சு. அப்படியே எனக்கு ஒரு டிஃபன் பாக்ஸ் போட்டு எடுத்து வ எடுத்து வந்துருங்க. நான் எடுத்துட்டு வந்துட்டா போச்சு. என்ன இன்னொரு லஞ்ச் பேக் இருக்கு, நான் இது ஓகேவான்னு பாருங்க. டோரா புஜ்ஜி போட்டிருக்கோம், பரவாயில்லையா? எடுத்துட்டு வரேன். ஆத்தா பை.
எனக்கு புரியல என்ன ஆத்தா கை பள்ளி வாசலில் பூத்து. இது எனக்கு தான் புரியலையா இல்லை யாருக்குமே புரியலையா? என்ன எனக்கு புரியல. கொஞ்சம் நீங்கள் ஸ்பேஸ் விடாமல் எழுதியிருக்கீங்க, எப்படி புரியும்? நீங்கள் ஸ்பேஸ் விட்டு விட்டு இடையில கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு விட்டு எழுதணும். எடுத்துகிட்டு வர்றது ஓகே, ஆனால் மூணு மணி நேரம் ஆகும் நீங்கள் பிரிச்சுட்டு. ரைட், அதுக்குள்ளே சாப்பாடு என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுங்க, அங்கேயே க கடையில் வாங்கி சாப்பிட்ருங்க. இல்லைன்னா உங்கள் வீட்டில் எனக்கு சிக்கன் வேணும், அதே சாப்பிடுங்க. ஓகே, சமையல் வேலையை முடிச்சாச்சு, சிலிண்டர் ஆஃப் பண்ணியாச்சு, நம்ம சாப்பாடு எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. ஹாப்பி ஆனிவர்சரி விஷஸ். பார்த்தீங்களா, பார்த்துட்டீங்களா ஸ்டேட்டஸை? சரி.